பச்சை பயிரின் நன்மைகள். 1. உயர் அளவிலான புரதம் தசை வளர்ச்சிக்கு உதவுகிறது, நீண்ட நேர உள்சக்தியாக இருக்கிறது. 2. நன்மை செய்யும் நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கும். 3. உடல் எடையை கட்டுப்படுத்துகிறது, குறைந்த கொழுப்புடன் அதிக நார்ச்சத்து உள்ளதால் உடல் எடையை சமநிலையில் வைத்திருக்க உதவுகிறது. 4. இரத்த சர்க்கரை கட்டுப்பாடு. டயபீட்டீஸ் உள்ளவர்கள் இதை உணவில் சேர்த்தால் சர்க்கரை அளவை சமநிலையில் வைத்திருக்க உதவும். 5. மாரடைப்பை தடுக்கும். இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்டுகள் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தி இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றன. 6. இளமையை காக்கும். இதில் உள்ள வைட்டமின் இ, சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்டுகள் சருமத்தை பாதுகாக்கின்றன. 7. கர்ப்பிணி பெண்களுக்கு சிறந்த உணவு. அதிக அளவு தாதுக்கள், அயன், ஃபோலேட் கொண்டதால் கர்ப்பிணி பெண்களுக்கு பயன்படுகிறது. 8. உடல் சூட்டை குறைக்கும். வெப்பமான காலங்களில் பச்சை பயிறு கஞ்சி குடிப்பது உடல் சூட்டை குறைக்கும். உணவில் எப்படி சேர்க்கலாம்? உருவை பழுத்து ஸ்ப்ரவுட்டட் சாப்பிடலாம். பச்சை பயிறு குழம்பு, சாதம், அடை, தோசை போன்றவையாக செய்து உண்ணலாம். கஞ்சி அல்லது சுண்டல் செய்து உண்ணலாம். பச்சை பயிரை தினசரி உணவில் சேர்த்து ஆரோக்கியமாக இருங்கள்.